தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் சங்கீதா. Welcome to பிரகிருதி நேஸ்தம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிரகிருதி நேஸ்தம் பிரகாஷ் வித்தனால சார் வடிவமைத்த LCNF அப்படின்னா Low Cost Natural Farming மெத்தடை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணணுன்னா ஒரு மூலப்பொருள் நம்மளுக்கு தேவைங்க. அதுதான் காட்டு மண்ணுன்னு சொல்லக்கூடிய Leaf Mold. அந்த Leaf Mold கலெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் வந்து சென்னையில் ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கிறேங்க. இந்த பிளேஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னா, மாதவரம் சர்க்கிள்லேருந்து மணலி போகிற வழியில் லெஃப்ட் சைடு வந்து இந்த லேஅவுட் இருக்குதுங்க. இங்கே இந்த லேஅவுட் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஹவுசஸ் வந்து அங்கங்கே தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் நம்ம Leaf Mold எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லீஃப் மோல்டுன்னா என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஒரு வருஷமும் இலை உதிர் காலத்தில் இலைகள் எல்லாம் மரங்கள்லேருந்து உதித்து கீழே அப்படியே குவியல் குவியலாக கிடக்கும் இல்லையா? அந்த இடத்துல மண்ணில் இருக்கிற good bacteria and good fungi work பண்ணிவிட்டு நல்லா அந்த இலைகளெல்லாம் பயோடைஜஸ்ட் பண்ணியிருக்குங்க. இப்போது ஒரு லேயர் ஆஃப் லீவ்ஸை பக்கத்தில் தள்ளிட்டு பார்த்தா லைட் வெயிட் ஆனால் ஒரு கம்போஸ்ட் மாதிரி ஒரு மெட்டீரியல் கிடைக்குங்க. அதுதான் நம்ம Leaf Mold. ஆனால் அது கம்போஸ்ட் கிடையாது, இங்கே பயோடைஜஷன் நடந்திருக்குது. பார்த்தா கம்போஸ்ட் மாதிரியே இருக்குங்க. இதில் வந்து நல்ல பாக்டீரியா நல்ல ஃபங்கை இனாக்குலேட் ஆகிருக்குங்க. அதுதான் நம்ம LCNF மெத்தடுக்கான மெயின் இன்க்ரீடியண்ட்டுன்னே சொல்லலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி Leaf Mold எடுக்கிறேன்னு சொல்லி. இந்த Leaf Mold வந்து விவசாய நிலங்கள்லேயும் நம்ம அங்கே கூட நிறைய மரங்கள் இருக்குங்க, அங்கே கூட எடுக்கலாம். ஆனால் அங்கே பெஸ்டிசைட்ஸ் ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க, அது கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம எடுக்கணுங்க. அந்த மாதிரி இடத்துல எடுக்கக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி மரத்தடியில் கூட இந்த Leaf Mold வந்து நம்ம எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தள்ளிட்டு தான் எடுக்கணும். ஏன்னா அங்கே நாய்ங்க வந்து டாய்லெட் போயிருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது இல்லையா? அதனால் கொஞ்சம் தள்ளிட்டு எடுக்கணும். இந்த மாதிரி Leaf Mold வந்து நம்ம ஒரே பிளேஸில் எடுக்காமல் விதவிதமான பிளேசஸ்லேருந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான நம்மளுக்கு Leaf Mold வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த இப்போது மேலே நம்ம கை வச்சு அமுக்கி பார்த்தோன்னா அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி உள்ளே அப்படியே அமுங்கி போயிடுங்க இந்த இடத்துல. அப்போ நம்ம வந்து Leaf Mold இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே உள்ள அதை அந்த லேயர் அந்த லீவ்ஸ் அப்படி தள்ளிட்டு பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி கம்போஸ்ட் மாதிரி இருக்குங்க. பார்க்கறதுக்கு அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. அது லைட் வெயிட்டாக இருக்கும் நல்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி எனக்கு நல்லா Leaf Mold நிறையவே கிடச்சிருக்குங்க. பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி. இந்த இலைகளுக்குள் அடியில் உள்ள ஒரு லேயர் ஆஃப் மண் கூட எடுத்துக்கலாங்க நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடியில் உள்ள மண் கூட எடுத்துக்கலாம், கொஞ்சம் மண் கூட, ஒரு லேயர் மண் கூட எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இன்றைக்கி எனக்கு நிறைய Leaf Mold கிடச்சிருக்குதுங்க. நல்ல கம்போஸ்ட் மாதிரி பாருங்கள். நீங்கள் கூட உங்கள் பக்கத்தில் இந்த மாதிரி பிளேசஸ் எதனா இருந்தால் ஐடென்டிஃபை பண்ணி Leaf Mold கலெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம LCNF மெத்தடை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எத்துன்னு போய் நிழல் இருக்கிற பகுதியில் வைக்கணுங்க. வெயில் படுற மாதிரி, சூடு படுற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. இது ஒரு டப்பாவில் போட்டு இது மேலே கொஞ்சம் காய்ந்த இலைகள் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்குங்க. இந்த Leaf Mold கெட்டு போகிற விஷயம் கிடையாது. அதனால் நீங்கள் கூட இந்த மாதிரி பிளேசஸை கண்டுபிடிச்சிட்டு Leaf Mold எடுத்துக்கோங்க friends. Okay friends, happy gardening.